ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், OUT ஆனோன்னா பேட்டை வந்து தூக்கி போட்டுட்டு கீழே தூக்கி போட்டுட்டு என்ன பந்து அது நான் எப்படியா ஆடுறது அப்படிங்கிற மாதிரி வந்து வெறுத்து போய் ஒரு ரியாக்ஷனை BEN STOKES வந்து கொடுத்துருப்பாருங்க. இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் மேட்ச் முழுக்க நம்ம கைவசம் தான் வந்து இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆடின இந்தியா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்த ஆடின இங்கிலாந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணுக்கே ஆல் அவுட் ஆயிருக்காங்க செகண்ட் டேல. அதில் வந்து bumrah வேற லெவலில் வந்து மிரட்டி எடுத்திருக்காரு. இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா bumrah வந்து ஆறு விக்கெட்ஸை வந்து கைப்பற்றியிருக்காரு. செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு bumrah. அதில் வந்து இங்கிலாந்து சைடுன்னு பார்க்குறப்ப ஜாக் கிராலே மட்டும் எழுபத்தாறு ரன் அடிச்சிருப்பாரு. அவரை தாண்டி வேற எந்த ஒரு பிளேயருமே வந்து ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து போடலை. ஸ்டோக்ஸ் வந்து ஹாஃப் செஞ்சுரியை நெருங்கினார். ஒரு ஓடிஐ மாதிரி வந்து ஆடி இருப்பார். ஐம்பத்தி நாலு பந்தில் நாற்பத்தேழு ரன், அஞ்சு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. பட் வந்து bumrah ஓவரில் பார்த்தீங்கன்னா போல்ட் ஆயிருப்பார். போல்ட் ஆனோடனே பேட்டை கீழே போட்டிருப்பார். ஒரு நிமிஷம் என்ன நடந்துச்சுன்னே அவருக்கு வந்து புரியல. bumrah வந்து ஒரு ஃபாஸ்ட் பால்லாம் போடல, ஸ்லோ பாலை போட்டு ஏமாத்திருப்பாரு பென் ஸ்டோக்ஸை. அப்போ பேட்டெல்லாம் கீழே போட்டுட்டு அப்படியே கையை காமிச்சு வெறுத்து போய் பார்த்தீங்கன்னா ஸ்டோக்ஸ் வந்து பார்த்துருப்பாரு bumrah வை. நன்றி.